வணக்கம். நேபாள் அரசாங்கம் கவிழ்ந்திருக்கு. நேபாளில் வன்முறை பற்றி எரிகிறது. ஒட்டுமொத்த நேபாளிலையும் வன்முறை தலைவிரித்து ஆடுகிறது. இதெல்லாம் இவங்க ஜென்சி ப்ரொடெஸ்ட், மாணவர்கள் போராட்டம், ஏதோ கரப்ஷனுக்கு எதிராக போராடுறாங்க என்றெல்லாம் அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்காங்க. ஜென்சி ப்ரொடெஸ்ட் என்று அதை அழைப்பதே மிகப்பெரிய தவறு. ஏன்னா நான் ஒரு சில விஷுவல்ஸ் காட்டுறேன். யாராவது மாணவர்கள், உண்மையான மாணவர்கள் போராடினால் இப்படிதான் நடக்குமா, கரப்ஷனுக்கு எதிராக இப்படிதான் நீங்க போராடுவீங்களா என்று நீங்க பாருங்க. நேபாளுடைய பாராளுமன்றத்தை தீக்கிரையாக்கி இருக்காங்க. நேபாளுடைய முன்னாள் பிரதமர்களுடைய வீடுகள் அனைத்தும் தீ வைக்கப்பட்டிருக்கு. நேபாளுடைய பினான்ஸ் மினிஸ்டரை ரோட்ல துரத்திட்டு போய் அடிக்கிறாங்க. நேபாளில பல பேரை நடு ரோட்ல வச்சு அடிச்சு கொல்றாங்க. உண்மையிலேயே இது மாணவர்கள் போராட்டம், ஜென்சி போராட்டம் என்றால் இந்த போராட்டத்துல எதற்காக ஒட்டுமொத்த நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள், பார்லிமெண்ட்ல இருந்து அந்த நாட்டு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள்ல இருந்து அரசியல் கட்சிகளுடைய பார்ட்டி ஆபீஸ் வரைக்கும் அனைத்தையும் எதற்காக கொளுத்த வேண்டும்? முன்னாள் பிரதமருடைய மனைவி அவங்கள உயிரோடு வச்சு எரிக்கிறாங்க. இதே மாதிரியான விஷுவல்ஸ் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல நடந்தது. பங்களாதேஷ்ல இதே மாதிரியான மாணவர்கள் போராட்டம் என்று அதற்கு பெயர் சூட்டினார்கள். மாணவர்கள் போராட்டம் அதுக்கு பிறகாக முக்கியமான பார்லிமெண்ட் பில்டிங்ல இருந்து இன்னும் ஷேக் ஹசீனா அவர்களுடைய வீடு வரைக்கும் அங்க விடல, உள்ள போய் சூறையாடினாங்க. ஷேக் ஹசீனா அவர்களுடைய உள்ளாடை எடுத்து கையில வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்தாங்க. இதற்கு அவர்கள் கொடுத்த பெயர் மாணவர்கள் போராட்டம். ரெண்டு இடத்துலயுமே இன்னும் ஒரு சிமிலாரிட்டி, ஆர்மி. சரியாக ஆர்மி தான் அந்தந்த நாட்டு தலைவர்களை எவாக்குவேட் பண்றதுக்காக, அதாவது சேஃபா இந்த ப்ரொடெஸ்ட் வெடிக்கும், அரசாங்கம் கவிழும், அவங்கள சேஃபா சாப்பர்ல ஹெலிகாப்டர்ல அவங்க எவாக்குவேட் பண்ணுவாங்க. இது நடந்ததா? ஸ்ரீலங்கால என்ன நடந்தது பாத்தீங்களா? அதிபர் மாளிகை சூறையாடினாங்க பொதுமக்கள். பாகிஸ்தான்ல இம்ரான்கான் இருந்தபோது என்ன நடந்தது பாத்தீங்கல்ல, ரெஜிம் சேஞ்ச். மியான்மர்ல மிலிட்ரி கூ நடந்ததா இல்லையா? ஆப்கானிஸ்தான்ல கொஞ்சம் கொஞ்சமாக அங்க அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு தலிபான்கள் ஒட்டுமொத்த ஆட்சியும் கைப்பற்றினார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாம வீழ்ந்துகிட்டு இருக்கு. பங்களாதேஷ்ல இந்த ரெஜிம் சேஞ்ச் நடந்தபோது மக்கள்லாம் கொண்டாடினார்கள். நிறைய பேர் வீடியோ எல்லாம் போட்டாங்க. அதாவது பாருங்க, எங்களுடைய நாட்டுல நாங்க ஜனநாயகத்தை காப்பாற்றி விட்டோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஷேக் ஹசீனா அவர்களை வீழ்த்தி விட்டு அவங்க நாடு கடத்திட்டு நாட்டை விட்டே துரத்தி விட்டுட்டு அந்த நாட்டிற்கும் அவருக்கும் துளியும் சம்பந்தம் இல்லாம அரசாங்கம் கவிழும் போது அமெரிக்காவில இருந்த முகமது யூனஸ ஒரு ஏர் டிராப்டா செயற்கையான ஒரு தலைவராக இங்க வந்து போடுறது இவங்களுக்கு ஜனநாயகத்தை வந்து மீட்கிறதா. அதே நபர்கள் இப்போ ஐயோ அம்மா என்று கதறிக்கிட்டு இருக்காங்க, தெரியாம நாங்க பண்ணிட்டோம், பங்களாதேஷ்ல மின்சாரம் இல்ல, பங்களாதேஷ்ல உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, பங்களாதேஷ்ல அடிப்படை வசதிகள் கூட இல்ல, பங்களாதேஷ்ல ஹிந்து இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, பங்களாதேஷ்ல கலவரம் வெடிச்சிட்டு இருக்கு, இது எல்லாத்துக்குமே காரணம் நாங்க தான், தெரியாம போராட்டம் போராட்டம் என்று தவறான பாதையில சென்று சில பேருடைய தூண்டுதலின் பேர்ல தவறான பாதையில் சென்று நாங்களே எங்களுடைய அழிவை தேடிக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, we want peace back, we want Sheikh Hasina என்று அங்க குரல் கேட்டுட்டு இருக்கு. இதேதான் நேபாளில் இப்ப பாருங்க, we save democracy, we save the system from corruption, ஊழலுக்கு எதிராக போராடுறோம், ஊழலுக்கு எதிராக போராடுறோம்ட்டு யாரெல்லாம் ஊழலுக்கு எதிராக போராடுறாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஊழலுக்கு எதிராக போராடுறீங்கன்னா அந்த நாட்டு பார்லிமெண்ட்டை நீங்க தீக்கிரையாக்குவீங்களா, கொளுத்துவீங்களா? பொது சொத்துக்களை சேதப்படுத்துவதற்கு யார் இவர்களுக்கு அனுமதி கொடுத்தது? இதுல நிச்சயமாக அமெரிக்காவோட கை இருந்திருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் அவர்களுடைய அரசாங்கம் வீழ்வதற்கு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி தான் சைனாவுக்கு போய் சைனாவுடைய மிக முக்கியமான தலைவர்களை சந்திச்சுட்டு வராங்க. இதே மாதிரி கே பி சர்மா என்பவர் நேபாளுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர், இப்பதான் அவருடைய ஆட்சி கவிழ்ந்தது இல்லையா, அவரு கொஞ்சம் கொஞ்சமாக சைனாக்கு நெருக்கம் காட்டிட்டு இருந்தாரு. ஸோ யாரெல்லாம் சைனாவுக்கோ அல்லது இந்தியாவுக்கோ நெருக்கம் காட்டுகிறார்களோ அவர்களை அந்த ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு ஒரு பப்பெட் அரசாங்கத்தை அங்க அமைக்க அமெரிக்கா ரொம்ப நாளா முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படிதான் அங்க முகமது யூனஸ் என்பவரை பங்களாதேஷ்ல பிளான் பண்ணாங்களா, இங்க ஒரு ரேப்பர், ரேப் மியூசிக் பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மேயர் வந்து அங்க இருக்காருங்க நேபாளில். அவர் தான் அடுத்து நேபாளுடைய பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரு. இதுதான் அமெரிக்காவுக்கு தேவை. முகமது யூனஸ் அமெரிக்காவுக்கு ரொம்ப நெருக்கம், இந்த ரேப்பரும் அமெரிக்கன்ஸ்க்கு ரொம்ப நெருக்கம். இப்படி ஒரு பப்பெட் கவர்மெண்ட். நம்மளுடைய சேனல்ல நான் தொடர்ச்சியாக வார்ன் பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன், இந்தியாவை டீஸ்டபிளைஸ் பண்ணுவதற்காக என்னெல்லாம் சதி செய்து கொண்டிருக்காங்க, இவங்க யாரு, எப்படி ஆபரேட் ஆகுறாங்க, இவங்களுடைய மாடஸ் ஆபராண்டி என்ன என்று நம்ம ஒவ்வொரு முறையும் வார்ன் பண்ணிட்டு தான் இருந்திருக்கோம். அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு அரசாங்கம் கவிழ்ந்துருது. நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கும்போது பங்களாதேஷ் ஆட்சி கவிழுது, பேசிக்கிட்டே இருக்கும்போது நேபாளில் ஆட்சி கவிழுது. மிகப்பெரிய குழப்பத்துல அந்த நாடே முழுகுது. நினைச்சு பாருங்க, ஒரு அரசாங்கம் வீழ்கிறது என்றால் அந்த தேசத்தினுடைய எதிர்காலம் என்ன, ஸ்திரத்தன்மை என்ன? அவ்வளவு பொது சொத்துக்கள் நாசமானா கரப்ஷனுக்கு எதிராக நாங்க போராடுறோம்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் இந்த பொது சொத்துக்களை ரெஸ்டோர் பண்றதுக்கு எவ்வளவு வருஷங்கள் ஆகும், அந்த நார்மல்சி திரும்புறதுக்கு எவ்வளவு வருஷங்கள் தேவைப்படும்? அப்போ இது உண்மையாகவே நேச்சுரலாக ஆர்கானிக்காக வரக்கூடிய ப்ரொடெஸ்டா அல்லது த அமெரிக்கன் பிளே புக் இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஓப்பனாவே தெரியுது, கண் முன்னாடி தெரியுது. ஒவ்வொரு நாடாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் வீழ்ந்துகிட்டே இருக்கு. அங்க ஒரு மிகப்பெரிய குழப்பம், மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது இந்தியா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா ப்ராக்ரஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இது கண்டிப்பாகவே பலருடைய கண்ணை உறுத்துகிறது. அதனாலதான் இந்தியாவுல தொடர்ச்சியாக நிறைய போராட்டங்களை ஊக்குவிச்சு, சி போராட்டம் அப்படிங்கிறது ஆர்கானிக்கா இருந்தா தேசத்தினுடைய நன்மைக்காக, மக்கள் நலனுக்காக இருந்தால் போராட்டம் என்பது இன்னெவிட்டபிள், நடந்தேதான் தீரும். ஆனா ஃபேக்கா பின்னாடில இருந்து யாராவது இயக்கி அந்த போராட்டம் நடந்தால் அது எப்பேற்பட்ட போராட்டமாக இருக்கும் என்பதற்கு நேபாளும் பங்களாதேஷும் சாட்சி. இதே மாதிரிதான் காலிஸ்தானிஸ் நம்மளுடைய செங்கோட்டையில இந்திய தேசத்தினுடைய கொடியை இறக்கி விட்டு காலிஸ்தானி பிளாகை ஏத்துனாங்க. ஆன்டி சிஏஏ ப்ரொடெஸ்ட் என்ற ஒரு ப்ரொடெஸ்ட்டை இங்க ஃபேக்கா கிரியேட் பண்ணி சிஏஏ சட்டத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை தூண்டி அது மூலமாக இந்துக்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை தூண்டினார்கள். இதற்கு பின்னாடியும் பாகிஸ்தானிஸ் அண்ட் பங்களாதேஷிஸ் இருந்திருக்காங்க. இந்துக்களுக்கு எதிராக நடந்த கலவரத்துல பிடிபட்டவர்கள்ல நிறைய பேர் பாகிஸ்தானிஸ் அண்ட் பங்களாதேஷிஸ் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் என்ற பெயர்ல ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட போராட்டக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ப்ரொடெஸ்டர்ஸ், அவர்களை கூப்பிட்டு வச்சு அமெரிக்கன் எம்பசில டீ பார்ட்டி கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? எதற்காக அமெரிக்கன் எம்பசி இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு, சோகால்ட் ஃபார்மர்ஸ்க்கு டீ பார்ட்டி கொடுக்கணும்? இப்போ நடக்கக்கூடிய இந்த ஓட் சோரி கேம்பெயின் கூட இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக் ப்ராசஸை அப்படியே டீஸ்டெபிலைஸ் பண்ண வச்சு மக்களை இந்த சிஸ்டம் மேல நம்பிக்கையை இழக்க வச்சு இது மாதிரியான ஒரு வன்முறையை தூண்டுவதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் இப்போன்னு இல்லைங்க, எப்பவுமே அமெரிக்கால உட்காந்துக்கிட்டு இன்னும் பல நாடுகள் வெளிநாடுகள் உட்காந்துக்கிட்டு நீங்களாம் வந்து இந்தியாவில ஜனநாயகத்தை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இன்னும் ஒரு படி மேல போய் அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, இன்னும் ஆறு ஏழு மாதங்கள்ல நரேந்திர modi அவர்களால வீட்டை விட்டே வெளியே வர முடியாது. இது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகாக சொல்லுவாரு. அப்படி நரேந்திர modi வெளியில வந்தா இளைஞர்கள், இந்தியானுடைய இளைஞர்கள் அவரை குச்சியை வச்சு அடிப்பாங்க.
ये जो नरेंद्र modi अभी भाषण दे रहा है, मैं आपको बता रहा हूं, छह महीने बाद, सात आठ महीने बाद ये घर से नहीं निकल पाएगा। हिंदुस्तान के युवा, हिंदुस्तान के युवा इसको ऐसा डंडा मारेंगे, इसको समझा देंगे।
சோ நேபாள் நடந்ததை இதோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க, எவ்வளவு டேஞ்சரஸான ஒரு பிளே புக் எங்க பிளே ஆயிட்டு இருக்கு. அவர்களுடைய நோக்கம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இந்தியாவில் இவர்கள் என்று இல்ல, பல பேர் சாதாரண இளைஞர்கள், பொதுமக்கள் இன்னும் மூளை சலவை செய்யப்பட்டு தவறான வழியில what happen in Nepal should happen in India too, India when, India when என்ற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கறாங்க. சோசியல் மீடியால பல பதிவுகள் என்னால பார்க்க முடியுது. இந்தியாவில் எப்ப நடக்கும், இந்தியாவில் எப்ப நடக்கும், இந்தியாவில் இது போன்ற ஒரு குழப்பத்தை விளைவிக்கணும் என்று நிறைய வெளிநாட்டு சக்திகள் முயற்சி செய்யறாங்கன்னா அதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அதை அவங்க செய்யறாங்க. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஜென்சி நிறைய பேர் மூளை சலவை செய்யப்பட்டு இப்படி நிறைய ஆட்டு மந்தைகள் மாதிரி ஒரு சில தனிநபர்கள் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அது ஏன் ஒரு டேஞ்சர் என்று சொல்றோம்னா, இதே மாதிரியான ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் தான் நேபாள் என்ன பண்ணியிருக்காரு, இளைஞர்களை ஒன்றாக திரட்டி போராட்டத்திற்காக தூண்டி விட்டுருக்காரு. ஒரு சாதாரண சோசியல் மீடியா இன்ஃபுளுசர், ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா என்ன பண்ண முடியும் என்று கேட்பவர்களுக்கு நேபாளில் நடந்ததற்கு ஒரு முக்கியமான கேட்டலிஸ்ட் யாருன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். அப்போ இந்தியாவில் எத்தனை சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, இவங்க நினைச்சா ஒரு நாலஞ்சு பேர் நினைச்சா இந்தியாவில் எப்பேற்பட்ட ஒரு குழப்பத்தை விளைவிக்க முடியும் என்று நினைச்சு பாருங்க. அதனால்தான் we have to warn the Gen Z, பிளைண்டா யார் பின்னாடியும் ஒரு தனிநபர் பின்னாடி ஐடியாலஜி இல்லாம வெறும் ஃபேன் கிரேஸா போகாதீங்க. இந்த ஃபேன் கிரேஸ் பெருக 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 அவங்க என்ன சொன்னாலும் சரி என்று நம்பக்கூடிய ஒரு கல்ட் ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அவங்க நாளைக்கு உங்களை தேசத்துக்கு எதிராகவே போராட தூண்டினாலும் இந்த இளைஞர்கள் போராடுவார்கள். எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு பின்னாடி நம்ம ராக் சாலிட் சப்போர்ட் கொடுக்கணும் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. நமக்கு கண் முன்னாடி டெய்லி ஒரு காரணம். நேபாள் நடக்கிறது இந்தியாவில் நடக்கக்கூடாது என்றால், ஸ்ரீலங்காவில் நடந்தது இந்தியாவில் நடக்கக்கூடாது என்றால், பங்களாதேஷ் நடந்தது இந்தியாவில் நடக்கக்கூடாது என்றால், ஆப்கானிஸ்தான் நடந்தது, மியான்மரில் நடந்தது, இன்னும் பல நாடுகள் நடந்தது இந்தியாவில் நடக்க விடாம தடுத்து கொண்டிருக்கார் நரேந்திர modi அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நேற்று வரைக்குமே பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சதிகளை தகர்த்து கொண்டிருக்காங்க. அவர் மட்டும் கிடையாது, நரேந்திர modi என்ற ஒற்றை நபர் மட்டும் கிடையாது, அதை தாண்டி the R A Research and Analysis Wing of India ஒரு பாதுகாப்பு அரண் போல இந்தியாவை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை பாதுகாப்பதில் ராவும் பகலுமாக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கும், ஆர் அண்ட் ஏ டபிள்யூ ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கும் நம்ம சிரம் தாழ்ந்த நன்றிகளை சொல்லிக்கலாம். நாங்கள் இப்போது நிம்மதியாக இருக்கோம் என்றால் நீங்கள் இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதிகளை தகர்ப்பதுதான் அதற்கு காரணம். தினம்தோறும் நைன்டி நைன் பர்சன்ட் இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் இருந்திருக்கு. இப்ப வரைக்கும் இந்தியாவுக்குள்ள இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அவங்களுக்கும் நம்ம நன்றிகள் சொல்லிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருப்போம். இன்னும் ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ், ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ் இருப்பாங்க. இந்தியாவுடைய அருமை புரியாம இந்தியாவில எப்ப போராட்டம் வெடிக்கும், இந்தியாவில எப்ப ஆட்சி கவிழும் என்று வெளிநாட்டு இன்டர்வென்ஷனோட தான் அந்த ஆட்சி கவிழ்ப்பு நடக்க வேண்டுமா? சி, ஒரு நேஷன் அவங்களுடைய மக்கள் முடிவு செய்ய வேண்டும், அந்த நாட்டுல எந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், வேற எந்த ஒரு நாடும் அதை தலையிடக்கூடாது. இந்தியாவுடைய மக்கள் விரும்பினால் இந்திய மக்கள் வாக்களித்து ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தட்டுமே. எதற்காக ஒரு வெளிநாட்டு அமைப்பு, சர்வதேச அமைப்புகள் சேர்ந்து ஒரு பப்பெட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு இந்தியாவை ஒட்டுமொத்தமாக சீரழிப்பதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். பல நாடுகள் ஸ்திரத்தன்மை இல்லாம வீழ்ந்துகிட்டு இருக்கு, பல நாடுகளுடைய பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த பெர் கேபிட்டா இன்கம், அந்த இன்கம், நீங்க இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பேசுறீங்கல்ல, ஒன்ஸ் அந்த நாடு கொலாப்ஸ் ஆயிட்டா it should start from scratch, ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பில்டு பண்ணணும். ஆனா அப்படி இல்லாமல் பாரத தேசம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஸ்திரமாக வளர்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் modi அவர்கள். இந்த இடைப்பட்ட காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எத்தனை நாடுகள்ல ஆட்சி மாற்றம் நிகழ்த்திருக்குன்னு பாருங்க, எத்தனை பிரதமர்கள் அதிபர்கள் வந்து வந்து போயிருக்காங்கன்னு பாருங்க. நேபாளில எட்டு பிரைம் மினிஸ்டர்ஸ், யூகேல ஆறு பிரைம் மினிஸ்டர்ஸ், பாகிஸ்தான்ல அஞ்சு பிரைம் மினிஸ்டர்ஸ், யூஎஸ்ல நாலு பிரசிடென்ட்ஸ், ஜப்பான்ல நாலு பிரைம் மினிஸ்டர்ஸ், ஸ்ரீலங்கால நாலு பிரசிடென்ட்ஸ், பிரான்ஸ்ல ரெண்டு பிரசிடென்ட். ஆனா இந்தியாவில ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டர் தான். இதைத்தான் யாராலையும் பொறுத்துக் கொள்ளவே முடியவில்லை. இந்தியாவை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காக உள்நாட்டுல போராட்டங்களை தூண்டிவிட்டு வெளிநாட்டில இருந்து ப்ரெஷர் போட்டு இன்று எப்படியாவது இந்தியாவை ப்ரெஷர் மூலமாக அடிபணிய வைக்க முடியும் என்று நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் சாரி, அது இப்போதைக்கு முடியாது. ஆனா லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா இது வந்து முடியவே முடியாது என்று சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எனி நேஷன் ஒரு brain washed Gen Z, brain washed next generation இருக்கும்போது அவங்க நிச்சயமாகவே ஒரு நாள் ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் போல அவர்கள் செயல்பட்டால் என்ன வேணா நடக்கலாம். அதனாலதான் விழிப்புணர்வை அதிகமாக நாம் செய்வது என்னுடைய கடமை. ஸோ அதிகபட்சமான பேருக்கு இந்த தேசத்தினுடைய ஸ்திரத்தன்மை குறித்து அந்த தேவை, why nation should be stable, ஒரு ஸ்திரமான அரசாங்கம் எதற்காக தேவை என்ற அந்த நெசசிட்டி, இதை பத்தி அதிகமாக பேசுங்க. ஸோ பதிவோட இறுதியா என்ன ப்ரெஷர் வந்தாலும் சரி, அந்த ப்ரெஷருக்கு அடிபணியாமல் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த பாரத தேசம். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கானுடைய டாரிஃப்ஸ்க்கு இந்தியா அடிபணியும் என்று நினைச்சாங்க. ஆனால் கடைசியில அமெரிக்கா இப்போது அடிபணிஞ்சிருக்கு. ஒன்ஸ் டெட் எக்கானமி, இந்தியா ஒரு டெட் எக்கானமி என்று சொன்ன Trump, we have lost India என்று சொன்ன ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. I am pleased to announce that India and United States of America are continuing negotiations to address the trade barriers between our two nations. I look forward to speaking with my good friend Prime Minister Modi in the upcoming weeks. I feel certain that there will be no difficulty in coming to a successful conclusion for both our great countries. Dead economy சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ great country India, good friend Prime Minister Modi என்று சொல்லியிருக்காரா? அதற்கு பிரைம் மினிஸ்டர் modi ரிப்ளை பண்ணியிருக்காரு. India and the U S are close friends and natural partners. I am confident that our trade negotiations will pave the way for unlocking the limitless potential of the India U S partnership. Our teams are working to conclude these discussions at the earliest. I am also looking forward to speaking with President Trump. We will work together to secure a brighter, more prosperous future for both our people. So I am looking forward to speak with Donald Trump அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடியே ஒரு ஜெர்மன் மேகசின் ரிப்போர்ட் பண்ண மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்னுடைய பல கால்ஸை modi எடுக்கவே இல்லை, ரெஸ்பாண்ட் கூட பண்ணவே இல்லை. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் இறங்கி வந்தது பிறகாகத்தான் நரேந்திர modi அவர்கள் I am looking forward to talk to Donald Trump அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமா நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வரதான் போகிறது. அடுத்தடுத்து நம்மளுடைய சேனல்ல இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப், டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் modi க்கும் நடக்கக்கூடிய கான்வர்சேஷன், இதை பத்தி விரிவாக பார்க்கலாம். நேபாளில் நிறைய அப்டேட்ஸ் வரவிருக்கு. நாளைக்கு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வரும். அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம், வந்தே மாதரம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.